நேர்களே, Tamil Nadu டைய அரசியல் களம் எப்படி இருக்கு? இன்றைய காலை டெய்லி நாங்கள் புதிய குரலுக்கு உங்களுக்கு பேச போகிறோம். பேசிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு பத்திரிகையாளனாக நிறைய விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு திமுக கூட்டணியை பேசுகிறோம். ஏடிஎம்கே கூட்டணியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். amithsha வுடைய விவகாரங்களும் அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஆளுமைகளோடு இன்றையோடு உங்களுக்கு தரப்போகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நாங்கள் ரொம்ப உற்சாகமாகி இன்னும் நிறைய செய்திகளை உங்களுக்கு தருவோம். முதல்ல திமுக கூட்டணியில என்ன குழப்பம் பேச போறேன். இன்று காலை கிடைத்த தகவல்ல தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவங்க அநேகமாக திமுக கூட்டணியில இணைவது உறுதியாகிவிட்டது. எப்படின்னு கேட்டா, அவங்க 2021 அவங்க பெற்ற வாக்கு 0.43, 1% கூட கிடையாது. 2024லையும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் ரொம்பவே குறைஞ்சிச்சு. 21ல 1%, 1.25%. விஜயகாந்த் ஐயா அவர்கள் இருக்கும்போதே 6% தான். இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, கட்சி தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரத்தை இழக்க போகிறது. அப்பனா ஒரு 6லேருந்து 7, 8 தொகுதி ஜெயிச்சே ஆகணும். வாக்கு சதவீதத்தை 8%, 7%ன்னு கூட்டணும். இப்போ அதுக்கு அவங்களுக்கு இருக்கிறதுக்கு தான் இப்போ கடலூர்ல கொஞ்சம் செலவெல்லாம் பண்ணி ஒரு கூட்டத்தை போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு 20,000 30,000 பேர் அப்படி கலந்துக்கிட்டாங்க. அவங்க 10 லட்சம் பேர்னு சொல்றாங்க. அது எல்லாரும் சொல்றது தானே, இருக்கலாம், அது நமக்கு பிரச்சனை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தேமுதிகவில் 60% மாவட்ட செயலாளர்கள் எழுதி கொடுத்துட்டாங்க. 40% இவங்க அதிமுக. தவெகவோடு யாரும் கூட்டணி வைக்கணும்னு சொல்லலை அப்படின்ற தகவலும் உறுதியாய்தான் விஜய் பிரபாகரனும் சுதீஷ் மற்றும் அந்த அம்மா எல்லாரும் சேர்ந்து திமுகவோட கூட்டணி கிட்டத்தட்ட 99.5% உறுதியாயிட்டு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது, பெரியவர் ராமதாஸை கூட்டணியில் சேர்க்க போறாங்க. அவருக்கு ஒரு 7 தொகுதியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் கட்சியுடைய நிறுவன தலைவர். எப்பவுமே வட மாநிலங்களில் திமுக எப்பவுமே ரொம்ப வலிமையான ஒரு சக்தி. இந்த ட்ரிப்பு திமுகவுக்கு வலிமை அதிகரிப்பதற்கு காரணம் அண்ணா திமுக ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டு. வன்னியர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அவர்கள் அதையெல்லாம் பெருசாக நினைக்கலையோ அப்படின்னு நான் நினைக்க தோணுது. ஏன்னா அது கேஸு கீசுன்னு அப்படி போயிட்டு இருக்கு. அப்போ திமுக வலுவுக்கு இன்னும் என்ரிச் செய்கிற மாதிரி பூஸ்டர் வந்து பெரியவருடைய இணைப்பாக இருக்கும். பெரியவர் என்ன சொல்றாரு, ஐயா ராமதாஸ் நான் தான் கட்சி, பையன் மேலே வழக்கு போட்டிருக்காரு, அவங்க குடும்ப பிரச்சனை இப்போ வீதிக்கு வந்து ரொம்பவே அசிங்கமாக பேசப்படுது, எனக்கே துரோகம் செஞ்சுட்டான் என் பையன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு. இதனால வன்னிய வாக்குகள் வந்து பிரியக்கூடிய சூழ்நிலையில யார் பெரியவருக்கு உழும், ஒரு பரிதாபப்பட்டு பெரியவருக்கு உழலாம். கோப்பா மணி போன்றவர்கள் திமுகவோட ரொம்ப குளோஸாக இருக்கிறனால அவர் இதில் இணையலாம் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் அதில் ஒரு முரண் என்னன்னா, திராவிட இயக்கத்தை சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய திராவிட இயக்க ஆதரவாளராக தலித் விடுதலைக்காக போராடும் சனாதனத்தினுடைய தீவிர எதிர்ப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா தொல் திருமாவளவன் அவர் வந்து பாமகவோடோ பாஜகவோடோ சேர மாட்டோம்னு சொன்ன நேரத்தில் இப்போ எப்படி சேர போறார்? இப்போ திமுக என்ன செய்றாங்கன்னா, வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவரை வச்சு, திமுக அமைச்சர் அவரை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கொஞ்சம் நீ கொஞ்சம் யோசிக்கணும், இப்போ நமக்கு வந்து amithsha போன்றவர்கள் சனாதன குரூப்ஸ்லாம் வந்து ரொம்ப சிக்கலை ஏற்படுத்துகிறாங்க, நாம் நிற்கணும்னா 1% ஓட்டை கூட விடக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து தவெக பெரிய அளவில் திமுகவுக்கு வயிற்று கரைச்சலை புளிக்கரைச்சலை கொடுக்குறதுனால நாம் எப்படியாவது 3000 ஓட்டு 4000 ஓட்டெல்லாம் சிதற விட்டுறக்கூடாது. வட மாநிலங்களில் நாம் இன்னும் ஃபுல் ஸ்வீப் பண்ணுறோன்னா பெரியவரை சேர்க்கணும், அதனால் தயவு செய்து நீ அட்ஜஸ்ட் பண்ணுங்க, எப்படியாவது நம்ம மாற்றி பண்ணணும் அப்படின்ட்டு தொல் திருமாவளவனோடு திமுகவுடைய மிக முக்கியமான ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த பெரிய அமைச்சர் ஒருத்தர் பேசி கொண்டிருப்பதாக தகவல் வருது. ஆனால் அது எந்த அமைச்சர்னு தெரியல. பொன்முடி இருக்காரு, அந்த மாதிரி கூட இருக்கலாம், துரைமுருகன் இருக்காரு, முக்கியமான ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் தொல் திருமாவளவன் அதற்கு இன்னும் இணங்கவில்லை என்று தான் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது திமுகவோட இன்னைக்கு ரெண்டாவது செய்தி. மூணாவது, ராஜகண்ணப்பன் ஒரு கூட்டணியை சக்சஸாக முடிச்சிருக்காரு சிவகங்கையில் சொல்லப்படுது. அது வேற யாரும் இல்லை, தேவேந்திர குல வேளாளர்களுடைய கட்சியாக இருக்கக்கூடிய நம்ம ஜான் பாண்டியன். அவர் வந்து தமிழக முன்னேற்ற கழகம், அவர் வந்து ஓரளவுக்கு ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ், நிறைய பேசுறாரு. அப்போ அவரை பொறுத்தவரை தென்காசி, அம்பாசமுத்திரம், ஓட்டப்பிடாரம், அதே மாதிரி கோவை, இந்த மாதிரியான பகுதிகளில் ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, இந்த மாதிரி பெல்ட்டில் ஒவ்வொரு தொகுதிக்கு அவருக்கு ஒரு 2000 3000 ஓட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து திமுக கணக்கு போடுறாங்க. ஏன்னா இந்த எலெக்ஷனில் அரசுக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அது மட்டும் இல்லாமல் ஏன் இவங்களை சேர்க்குறாங்கன்னு ரெண்டாவது சொல்கிறேன். இப்போ இந்த 3 பேர் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்று பிரேமலதா அம்மா ஒன்று, அவங்க அநேகமாக கூட்டணி முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பெரியவர் ராமதாஸ், பேச்சுவார்த்தை நடக்கு. மூணாவது ஜான் பாண்டியன், பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு டிக்கெட் தான் அவர் வாங்கிட்டு போயிடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் முடிஞ்சிட்டதாக சொல்லப்படுது. அதுக்கு ராஜகண்ணப்பன் பிரேமலதா நேரடியாக பேசிட்டாங்க. ரெண்டாவது வந்து இவர் நம்ம பெரியவருக்கு தொல் திருமாவளவனோடு பேச்சு ஓடுது. இப்போ திமுகவுக்கு குடைச்சல் யார் அப்படின்னா காங்கிரஸ். காங்கிரஸ்ல இருந்த மாணிக் தாக்கூர், அது மட்டும் இல்லாமல் திருச்சி வேலுசாமி, இப்போ ஒருத்தர் வெளியே போயிட்டார் அவர் சூரிய பிரகாசம், அப்புறமா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்திலாம் கடுமையான குடைச்சல், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. ஆனால் அண்ணா அறிவாலயம் தெளிவாக கதவை சாத்திட்டாங்க. 25 தொகுதியில் தர்றேன், நின்னுக்கோ, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் 3, இதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ காங்கிரஸுக்கு இருக்கிற சிக்கல் 2 சிக்கல் இருக்கு. காங்கிரஸ் திமுகவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ், மூத்த தலைவர் சிதம்பரம் போன்றவர்கள்லாம் இவங்க பேசுறது ஒன்றும் விளங்காது. ஏன்னா சேர்ந்தா 25ல ஏதாவது ஒன்று ஜெயிக்கலாம், 10ஓ 15ஓ 18ஓ ஜெயிச்சு போகலாம். அதையும் இல்லாமல் நீங்கள் தவெக கூட போய் சேர்ந்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு ஒரு கருத்து. அதே சமயம் காங்கிரஸ்ல எவ்வளோ காலம் இவங்களுக்கு சிங்கடிச்சுக்கிட்டு இருக்கிறது, நாம் எப்போ வளர்றது அப்படின்னு ஒரு நியாயமான கருத்தை அவங்களும் எழுப்புறாங்க. இப்போ திமுக தரப்புல 25 தொகுதி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 18 தான் தருவேன்னு சொன்னாங்க. இப்போ 38 ப்ளஸ் அதிகாரத்தில் ஆட்சியில் பங்குல 25 தொகுதி மட்டும் தரேன் நின்றுக்கிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது திமுக 170 தொகுதி, காங்கிரஸுக்கு ஒரு 25, 195, மீதி உள்ளவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கணும். மீதி எத்தனை தொகுதி இருக்கு? 34 தொகுதி இருக்கு. அந்த 34 5 39, இதில் ஒரு 10 கூடுவாங்க, ஒரு 50 தொகுதி வச்சுக்கிடுவாங்க. 50 தொகுதி வந்து பிரித்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த 50 தொகுதியில் எப்படி கொடுக்க போகிறாங்க, யாது கொடுக்க போகிறாங்க? காங்கிரஸுக்கு இவங்க ஒரு 166 60 சீட்டு நின்னாலும் காங்கிரஸ் ஒரு 25, 185, அது ஒரு 85ங்கும் போது ஒரு 15, 34, 34 15 40 சீட்டு தான் வரும். அப்போ இந்த 40க்குள்ளே அவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும். ஆளுக்கு ஒன்று அதை கொடுத்து முடிச்சிருவாங்க. ஏன்னா பெரிய கட்சிகள் ஒன்றும் இல்லை, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, திருமாவளவன் இருக்காரு, தேமுதிக பெரியவருக்கு ஒரு 6-7 சீட்டு இப்படி கொடுத்துடலான்னு ஒரு கணக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கணக்கு திமுக கிடைச்சதுன்னா திமுகவுக்கு பெரிய லக்காயிருங்கிறாங்க. எப்படின்னா அவங்க ஏற்கனவே செய்ய வேண்டியதெல்லாம் களத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். மைனாரிட்டி வாக்குகள் அவர்களுக்கு வசதியாக இருக்குது. இந்த 3000 கொடுத்தது ஏற்கனவே 1000 கொடுக்கறது, மற்ற நலத்திட்டங்கள் நம்புகிறாங்க. அந்த கட்சி மேலே ஏராளமான ஊழல் புகார்கள் அரசுக்கு எதிராக லோக்கல் இஷ்யூ இருக்குது. அப்படின்னாலும் இதை நம்புகிறாங்கன்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில அதிமுக விவகாரம் வேறு ஒரு விஷயத்தில் போயிட்டு இருக்கு. அதை நான் அடுத்து நான் சொல்கிறேன். இப்போ திமுகவை பொறுத்தவரை கிரீன் சிக்னல் தெளிவாக இருக்கு. காங்கிரஸ் அநேகமாக என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன் திமுகவோட தான் தொடருவாங்க. ஏன்னா அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா செல்வ பெருந்தகையும் பீட்டர் அல்போன்ஸ் போன்ற தலைவர்கள், மூத்த தலைவர்கள்லாம் திமுகவோட இருக்கிறத ரொம்ப விரும்புகிறாங்கன்னு சொல்லப்படுது. திருச்சி வேலுசாமிலாம் ஒரு பெரிய அளவில் அந்த கட்சியில் சொன்னால் கேட்பாங்களோன்னு தெரியல. பிரவீன் சக்கரவர்த்தி ஹிந்துல பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு இந்த உரிமை கூட இல்லையா அப்படின்னு அவரு கேட்குறாரு. ஆக திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ஒரு பிரிவு காங்கிரஸ்ல இருக்கு, அதனால தான் அவங்க இதை தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ராகுல் காந்தி எடுக்கிற முடிவு தான் இயற்கையான முடிவாக இருக்கும். ஏன்னா காங்கிரஸ் வந்து மூக்கு முகமெல்லாம் உடஞ்சி போயிருக்காங்க. பழைய இடத்துல கிராக் ஆகி எல்லா இடத்துலையும் தோல்வியை கண்டு நல்லா பேண்டேஜ் போட்டு தான் இப்போ உட்காந்துட்டு இருக்காங்க. பீகாரில் அவங்களுக்கு பெரிய பேண்டேஜ் ஆயிட்டு மூஞ்செல்லாம் உடஞ்சி செதறி போச்சு. தேஜஸ்வியோட கூட்டு வச்சு ஜெயிக்க முடியல. இந்தியா கூட்டணியும் ஒன்றும் இல்லை. வெஸ்ட் பெங்காலையும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதில் இந்த Tamil Nadu டில் இருக்கிற ஒரே ஒரு கூட்டணி திமுக தான். அவங்களோடு சேர்ந்தா தான் நாம் இருக்கிற மானத்தை காப்பாற்ற முடியும்னு அட்வைஸ் பண்ணுறாங்களாம் சிதம்பரமும் பீட்டர் அல்ஃபோன்ஸ் போன்ற தலைவர்கள்லாம். ஆனால் வேலுச்சாமி வெளியேந்து பேசி, வேலுச்சாமிக்கு இது இல்லை, பட் பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் இந்த மாதிரி சில சொல்றது இருக்கு. இருந்த போதிலும் நாம் எதிர்பார்க்கும் வரை திமுகவோடு தான் அவங்க தொடருவாங்க. 25ங்கிறத 22 கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆட்சியில் பங்கு கிடையாது, அதிகாரத்தில் பங்கு கிடையாதுங்கிற மட்டும் திமுக சொல்லிட்டாங்க. இப்போ திமுக வலுவான நிலையில இருக்கிறதாகத்தான் பார்க்க போகுது. காங்கிரஸுடைய நிலைமை இன்னும் புரியல. இருந்தாலும் ஒரு 60% கூட்டணியில தான் இருக்காங்க. 40 தொங்கு தொங்கு பார்லிமெண்ட் மாதிரி, தொங்கு சட்டமன்றம் மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு, இந்த பக்கமா அந்த பக்கமாண்டு. அப்புறம் விஜயை கூட நம்பி போறது சிக்கல். ஏன்னா அவர் ஒரு தலைவராக இருந்தாலும் வெளியே வந்து பேசுறதே இல்லை, வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரு. தலைவரும் பேசுறதுக்கு ஒரு கொள்கையும் இல்லை, முன்னணி தலைவர்களும் இல்லை. செங்கோட்டையனை தவிர மற்ற ஆதவ் அர்ஜுன் அவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுல இல்லை அப்படிங்கிற குறைகளும் இருக்கு. தலைவன்னா எப்பவும் முன்னால வரணும். 8% பெற்ற சீமானு வந்து ஜெயிக்கிறாரோ இல்லையோ பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படி ஒண்ணுமே இல்லைல்ல. இப்போ அதுக்கு சிபிஐ என்கொயரிக்கு போயிருக்காரு. அங்கே பிஜேபியுடைய ப்ரெஷர் இருக்கலாம், he maybe மாற்றலாம். இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு செட்பேக் தான். அதிமுக ஏற்கனவே எடப்பாடி வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியில் இருக்கிறார். இதெல்லாம் டிஎம்கேக்கு ஒரு பெரிய பலம். டிஎம்கே ஆட்சிக்கு எதிராக பெரிய இன்கம்பன்சி இருக்கு. ஊழல் நிறைய கரை போட்டு ஓடி இருக்கு. கட்சிக்காரங்க நிறைய ரூபாய் அடிச்சுட்டாங்க. Tamil Nadu டில் கனிம வளம் அந்த வளம்லாம் அடிச்சிருக்காங்க. அதை நாடி அவங்க ஜெயிக்கணும்னா இந்த கூட்டணியும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து மாதம் வந்து 1000 ரூபாய் உரிமை தொகை, இந்த பஸ்ஸு, மகளிர் இது, அப்புறமா கல்வித்தொகை, இதெல்லாம் கொடுக்கறதுனால 3000 பொங்கலுக்கு இது வெற்றி பெற்றோம் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம். நம்ம அடுத்து அப்டேட்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.